ஏன்டா அந்த அறுபது மாணவர்கள் வாழ்வாதாரத்தை வந்து அரசாங்கம் தான் காப்பாற்றணும். எங்களால் ஒன்றும் முடியாது, நாங்கள் போராடத்தே முடியும். மாவட்ட ஆட்சியர், எம்எல்ஏ, அரசாங்கம் தான் அவங்கள பிள்ளைகளுக்கான வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும். என் பேர் வந்து முருகேஸ்வரன், அடைக்கம்பட்டி கிராமம். ஆனால் தேக்கம்பட்டி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட கிராமம் இது. வந்து ஏழு கிராமங்கள் வந்து தேக்கம்பட்டி பஞ்சாயத்துக்கு உட்பட்டு இருக்குது. அந்த ஏழு கிராமத்துலேருந்து அறுபது மாணவர்கள் வந்து தேக்கம்பட்டி ஹையர் செக ஹைஜி ஸ்கூலுக்கும் ஒக்கரப்பட்டி ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கும் அறுபது மாணவர்கள் வந்து பள்ளிக்கு போகிறாங்க. அப்போ வந்து அவங்க போகிற டைம் வந்து எட்டே முக்காலுக்கெல்லாம் ஸ்கூலுக்குள்ளே இருக்கணும், ப்ரேயருக்கு முன்னாடி இருக்கணும். ஆனால் எங்களுக்கு வர்ற வண்டி வந்து ஒம்பது பத்து ஒம்பதே காலுக்கே உள்ளே என்ட்ரி ஆகுது. அப்போ ப்ரேயரும் ஃபஸ்ட்டு பீரியடும் வந்து அவங்களுக்கு கட் ஆகுது. அப்போ ஆசிரியர்கள் வந்து மாணவர்களை வந்து பேரண்ட்ஸுகளை வந்து எங்களை வந்து கண்டிக்கிறாங்க. அப்போ எங்களுக்கு மாற்று ஏற்பாடு பண்ணி போனால் ஆட்டோவில் அனுப்பலாம் கூட ஆட்டோ ஒரு நாளைக்கு வர்றாங்க, மறுநாள் வர மாட்டேங்கிறாங்க, வேறு வேலை இருக்குன்ட்டு போயிடறாங்க. அப்போ ஸ்கூல் பிள்ளைகள் வந்து பள்ளிக்கு ரெகுலராக போக முடியாத சூழ்நிலை எங்களுக்கு உருவாகுது. அதனால் எங்களுக்கு அடுத்த பஸ்ஸு எக்ஸ்ட்ரா விட்டாலும் பரவாயில்ல, இல்லை இதே இப்போ வர்ற பஸ்ஸு காலை எட்டு மணிக்கு அடைக்கம்பட்டி ஸ்டாப்பில் வரணும், மாலை வந்து அஞ்சு மணிக்கு பிள்ளைகளை வந்து ரிட்டன் கொண்டு வர மாதிரி இங்கே அடைக்கம்பட்டி ஸ்டாப்புக்கு அஞ்சு மணிக்கு வரணும். முத்துரங்காபுரம், டி மீனாட்சிபுரம், சமத்துவபுரம், ஆத்துக்காடு, பொன்னம்மாள்பட்டி, தேக்கம்பட்டி, எட்டப்பராசுரம், இத்தனை ஊர் மக்கள் பிள்ளைகள் போய் அந்த ஸ்கூலில் படிக்கிறாங்க. அந்த பிள்ளைகளுக்கு வந்து இந்த பஸ்ஸு வசதி வந்து எங்களுக்கு கண்டிப்பாக கலெக்டரு, எம்எல்ஏ மகாராஜன் எம்எல்ஏ, மற்ற எஸ்பி எல்லாமே சேர்ந்து ஒரு நல்லது பண்ணி எங்கள் பிள்ளைகளுக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்கணும். ஆனால்
இன்னைக்கு ஜி உசிலம்பட்டியில் வந்து உங்களோட ஸ்டாலின் திட்டம் மூலம் நடக்குது.
ஆமாம் சார், மனு நமக்கு தனியாக ஆரம்பிச்சிருக்காங்க சார்.
அதில் நீங்கள் எதுவும் மனு கொடுக்குறீங்களா?
நம்ம பஞ்சாயத்துக்கு மூணாந்தேதி அன்னைக்கு மனு கொடுக்குறோம் சார். நான் எங்கள் பஞ்சாயத்துக்கு வர்றாங்க, மூணாந்தேதி வர்றாங்க. அப்போ வந்து அன்னைக்கு அதை நாங்கள் முதல்வருக்கு வந்து அந்த கோரிக்கை மனு கொடுத்துட்றோம். ஆனால் இதே மாதிரி மூன்று முறை சார், கலெக்டர்கிட்ட மூன்று முறை போயிருக்கோம், டிப்போவில் போய் ஒரு முறை மனு கொடுத்துருக்கோம், ஆண்டிப்பட்டி தொகுதி எம்எல்ஏ, எங்கள் தொகுதி எம்எல்ஏ மகாராஜன்ட்ட போய் ஒரு முறை கொடுத்துருக்கோம். ஆனால் இது வரைக்கும் அதுக்கான நடவடிக்கை எடுக்கலை. மூணு மாதமாக போராடிக்கிருக்கேன் சார், மூணு மாதமாக போராடுறோம், அதுக்கான முயற்சி அவங்க எடுக்கலை. ஆனால் இந்த இந்த டைம் வந்து கரெக்டாக வர்ற திங்கக்கிழமையிலேருந்து இப்போ போலீஸ் ஸ்டேஷனில், கண்டமனூர் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து பெர்மிஷன் வாங்கிட்டு இன்றைக்கி போராட்டம் இன்றைக்கி நடத்துகிற மாதிரி இருந்தோம். அவங்க எஸ்பிகிட்ட கலெக்டர்கிட்ட பேசிட்டோம். அதனால் உங்களுக்கு திங்கக்கிழமையிலேருந்து எட்டு மணிக்கு பஸ்ஸு அனுப்பிச்சிருவாங்க, நீங்கள் போராட்டம் நடத்த வேண்டாம், அன்றைக்கி திங்கக்கிழமை பஸ்ஸு வர தவறுனால் செவ்வாய்க்கிழமை நாங்கள் பெர்மிஷன் தரோம், நீங்கள் உட்காருங்க அப்படின்ற மாதிரி எங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க சார். அவங்க சொன்ன வாக்கை காப்பாற்றுறதுக்காக வேண்டி இன்றைக்கி பண்ணலை பண்ணலை சரி நல்லது செய்வாங்கன்ற நம்பிக்கையில் நாங்கள் இன்றைக்கி பண்ணாமல் விட்டோம். ஆனால் திங்கக்கிழமை எட்டு மணிக்கு பஸ்ஸு அடைக்கம்பட்டி ஸ்டாப்புக்கு வரணும். ஏன்டா அந்த அறுபது மாணவர்கள் வாழ்வாதாரத்தை வந்து அரசாங்கம் தான் காப்பாற்றணும். எங்களால் ஒன்றும் முடியாது, நாங்கள் போராடத்தே முடியும். மாவட்ட ஆட்சியர், எம்எல்ஏ, அரசாங்கம் தான் அவங்கள பிள்ளைகளுக்கான வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும், அவங்களுக்கு சரி பண்ணி எங்களுக்கு கொடுக்கணும்.
பட்சத்தில்
வராத பட்சத்தில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மறுபடியும் போராட்டம்.
மறுபடியும் போராட்டம் பண்ணுவோம்.
நாங்க வந்து வேற எதுவுமே கேட்கலைங்க சார்.
பிள்ளைகளோட இந்த ஏழு ஊர் ப கிராம மக்களும் சேர்ந்து கிரௌடாக உட்காந்து பண்ணுவோம்.
கவர்மெண்ட்ல பிள்ளைகளோடைய படிப்பு விஷயத்துக்கு, பிள்ளைகளோடைய படிப்போட நன்மைக்காக வேண்டியதான் சார் இதை நாங்க கேட்கிறோம்.
ஆமாம், இந்த இவ்வளவு முயற்சியும் பிள்ளைகளுக்காக, எங்களுக்கு வேண்டாம்.
எங்களுக்கு இல்ல,
எங்களுக்கு நாங்கள் நடந்து போய் கூட பஸ் ஏறிக்கிறோம், எப்படியோ கூட போய்க்கிறோம். ஆனால் பிள்ளைகள் எதிர்காலத்துக்காக வேண்டி கண்டிப்பாக பஸ்ஸு, ஸ்கூல் பஸ்ஸுக்கு, ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பஸ்ஸு வேணும்.
ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து போகுதுங்க, சுமந்து போக முடியல.
இலவச பஸ்ஸு ஒன்று வேணும் எங்களுக்கு. ஆமாம், மாற்று ஏற்பாடுக்கு ஒரு வண்டி எங்களுக்கு விட்டாலும் சரி, ஸ்பேர் விட்டாலும் பரவாயில்ல, அரசாங்கம் வந்து அதை செஞ்சு கொடுக்கணும்.
வேற ஸ்பேர் பஸ் கொடுத்தாலும் சரி சார்.
அதிகாரிகள் அரசாங்கமாக. சரிங்க சார்.
இல்லை இல்லை நடவடிக்கை பாருங்க.
ஏன்டா நீலங்கிற கூட வந்துட்டு வர மாட்டேன்ற? இந்த அவனை.
அது உட்காரக்கூடிய வருங்க.